வணக்கம். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படுகின்ற சனி வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்களை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். நான் உங்கள் ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். Bharat Karma Healing சென்டர் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து சனி வக்ர பெயர்ச்சியால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவகோள்களுக்குரிய ரத்தினங்கள், எந்திரங்கள், மாலைகள், ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. விருப்பப்படுகின்றவர் எங்களை அணுகலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேளுங்கள். சனியோடைய வக்ரம் எப்படி ஏற்படுகின்றது என்பதும் அவற்றிலே குரு பார்வை எவ்வாறு ஏற்பட போகின்றது என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். சனி பகவான் காலபுருஷனின் கர்மக்காரகன். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான மகரத்திற்கும் பதினோராம் வீடாகப்பட்ட கும்பத்திற்கும் அதிபதி. சனி பகவான் பொதுவாக அசுப கிரகம். பொதுவாக சனி என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம். ஆனால் அதே சமயத்தில் சனி நீதி தேவன். நம்மளுடைய செயலுக்கேற்ப கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை கொடுப்பவரைத்தான் சனி பகவான். ஆகையால் தான் காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. காலபுருஷன் என்பது முதலாவது வீடு. பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவது வீடு மேஷம். அந்த மேஷ ராசியே காலபுருஷனின் வீடு. அந்த மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெறுவார்.
பொதுவாக மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். அவ்வாறு செவ்வாயாகப்பட்டவர் சனியோடைய வீடாகப்பட்ட மகர ராசியிலே உச்சம் பெறுகிறார். எவ்வாறு நம்மளுடைய ஜோதிடம் விரிந்து பறந்து நம்மளுடைய ஞான கண்களை விரிக்கிறது என்று பாருங்கள். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான கர்மகாரகனாகப்பட்ட சனீஸ்வர பகவான் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். காலபுருஷனின் வீடாகப்பட்ட மேஷராசியில் தான் நீச்சமே அடைகின்றார். அதே சமயத்தில் சனி பகவானுடைய வீடாகப்பட்ட மகரம் மற்றும் கும்பத்திற்கு இருபுறமும் குருவோடைய வீடாகப்பட்டது வரும். நவ கோள்களிலே முழு சுபர் யாரென்றால் அது ஒரே ஒருவர், அது குரு பகவான் மட்டுமே, தேவகுரு. அப்படிப்பட்ட குரு பகவானே மகரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம், சனியோடைய வீடு, அதற்கு அடுத்தது த மீனம். அதே போலவே மகரத்துக்கு பனிரெண்டாம் வீடு தனுசு. இந்த இரண்டு வீடும் தனுசும் மீனமும் குருவோடைய வீடு. ஒரு சனி பகவான் கொடியவர் என்று பார்க்கின்ற பொழுது கொடியவர் என்று அறிந்து கொண்டு பயப்படுகின்றவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, சனிய பகவான் கொடியவர் அல்ல. நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ப, நம்மளுடைய கர்மா என்றால் என்ன, நாம் செய்கின்ற செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவானே ஒழிய அவர் எல்லோருக்கும் தீமைகளோ தீங்குகளோ அசுப பலன்களையோ கொடுப்பவர் அல்ல. ஜோதிடத்தில் நிறைய பேர் சனி பகவான் பலன்கள் கெட்ட பலன்கள் என்று கூறி கூறி மக்கள் மனதில் அது பதிந்து விட்டது. சனி பகவான் என்றாலே ஒரு பயம் வந்து விட்டது. அஷ்டம சனி, ஏழரை சனி என்று ஒரு அலறல் வந்து விடுகிறது ராசிக்கு வருகிறார் என்றால். அதே போலவே கும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசியும் சனீஸ்வரருடைய வீடு. கும்பராசிக்கு அடுத்த வீடு மீனம், அது குருவோடைய வீடு. கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு என்றால் அது மகரம், சனியோடைய வீடு. அதற்கு பின்னால் பார்க்கின்ற பொழுது தனுசு வருகிறது. எனவே சனி பகவானுடைய வீடு மகரம் கும்பம் என்றால் அது இருபுறமும் குருவோடைய வீடு. இங்கு மகரம் கும்பம் என்று பார்க்கும்போது சனி என்பது ஒரு கிரகம்தான், அந்த ராசியாக அதை இரண்டாக பிரிக்கின்றார்கள். காரணம், ஜோதிடத்திலே மகரம் கும்பம் சனியோட வீடு என்றால் மகர ராசிக்கு மட்டும் சூரியனுடைய ஒளிப்படும், கும்ப ராசிக்கு எப்பொழுதும் சூரியனுடைய ஒளிப்படாது. ஆகையால் கிரகம் ஒன்றுதான், குரு ஒருவர் தான். ஆனால் குருவுக்கு இரு வீடு இருக்கின்றது, அது தனுசு மற்றும் மீனம் என்று நாம் நம்மை பார்த்து கொள்ளும்போது ராசி இரண்டாக இருந்தாலும் ஆனால் கிரகம் ஒன்றுதான். ஆகையால் சனி என்கின்ற கிரகம் இருபுறமும் குரு என்று இருப்பதனால் சனி இயற்கை அசுபர் என்றாலும் அவருக்கு பக்கத்திலே எப்பொழுதும் நல்லவர்கள் இருந்தால், ஒரு கொடிய மனிதருக்கு பக்கத்தில் ஒரு நல்லவன் கூடவே இருந்தால் எப்பொழுதும் தீங்கு சீய செயல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு ஒரு அறிவுரை ஆலோசனை நல்லவர் கூறுவார், வேண்டாம் தவறு என்று.
ஒரு நல்லவர் இருந்தாலே எவ்வளவு நமக்கு நல்ல யோசனைகள் சிந்தனைகள் ஏற்படும். ஆனால் குரு என்பவர் மகான், முழு சுபர். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு தீங்கை செய்ய வேண்டிய எண்ணம் கொண்ட ஒரு பக்கத்தில் ஒரு மகான் மகரிஷி இருந்தால் எப்படி நமக்கு கெடுதலை செய்ய வேண்டும்? ஆகையால் சனி பகவான் நம்முடைய செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய கர்மக்காரகன். குரு என்பவர் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய கிரகம் என்கின்ற பொழுது குரு எப்பொழுதும் சனிக்கு நன்மையை செய்ய போதிக்க வைப்பார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சனி பகவான் மீன ராசியிலே குருவோடைய வீட்டில் இருக்கின்றார். குருவோடைய வீட்டில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ரம் அடைகின்றார். அவ்வாறு மீன ராசியிலே குருவோடைய வீட்டிலே சனி வக்ரம் அடைவது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்றால் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்ரமாக நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் அவர் வக்ரமாக இருக்கப் போகின்றார். இவற்றிலே சனிக்கு வீடு கொடுத்த குருவோடைய பார்வையும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு மிதுனத்திலிருந்து அதிசாரமாக குரு வருகின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அக்டோபர் பதினெட்டில் இருந்து குருவோடைய பார்வையும் சனி பெறுவார். அதாவது சனி குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியிலே மிதுன ராசியில் இருக்கின்றவர் அதிசாரமாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கடகத்துக்கு வந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். அது நான் குரு பயிற்சியிலே கூறியிருக்கின்றேன். குரு பயிற்சி பலன்களை பார்த்தவர்களுக்கு அது தெரியும். இதுவரை பார்க்காதவர் அவற்றை பாருங்கள். ஆகையால் குருவோடைய பார்வையும் சனி பெறுகிறார். இங்கு சனி வக்ரம் அடைகின்றார். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறுவார்கள். ஒரு கெட்டவன் வக்ரம் அடைகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மைனஸ் மைனஸ் சேர்கின்ற பொழுது ப்ளஸ் ஆகிவிடும். நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிவிடும். ஆகையால் வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாக இருக்கும். ராகு கேது என்கின்ற நிழல் கிரகங்கள் எப்பொழுதும் வக்ரகதியில் இருப்பார்கள். சூரியனால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களே சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். சந்திரனுக்கு எப்பொழுதும் வக்ரம் இல்லை. ஏனென்றால் அவர் தேய்பிறை வளர்பிறை என்று அமாவாசையும் வருவார், பௌர்ணமி வருவார். ஆகையால் இந்த ஐந்து கோள்கள் வக்ரம் அடைவார்கள். சனி, குரு, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆகவற்றில் ஆண்டு கோள்களிலே மிக நீ ஆண்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர பயிற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவ்வாறு வக்ரம் அடைகின்ற சனீஸ்வர பகவான் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலன்கள் கொடுக்கவிருக்கிறார் என்பதை பாருங்கள்.
தனுசு ராசிக்கு நான்காம் இடமான மீன ராசியிலே அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றவர் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ரம் அடைவதற்குரிய பலன்களை உங்கள் ராசிக்கு தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்திற்கும் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி வெற்றி ஸ்தானத்திற்கும் அதிபதி சனீஸ்வர பகவான். அவர் நான்கில் அமர்ந்திருக்கின்றார். எட்டில் அமர்ந்தால் அஷ்டம சனி, அவற்றில் பாதியே அர்த்தாஷ்டம சனி நான்கில் அமர்ந்தால். ஆனாலும் தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, நான் ராகு கேது பயிற்சியிலும் குரு பயிற்சியிலும் கூறியிருக்கின்றேன், உங்களுக்கு நான்கில் சனி அமர்ந்தாலும் மூன்றில் ராகு அமர்ந்திருப்பதினால் கோச்சார வேதை அடிப்படையில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்பு இல்லை. ராகு கேது பயிற்சி ஆகின்ற வரை டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நான்கில் இருக்கின்ற சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியுடைய கெடு பலன்களை தரமாட்டார். வேதகனாக ராகு சனியுடைய அசுப பலன்களை தடை செய்வார். இது நான்கில் இருக்கின்ற சனிக்குரிய விஷயம். அதே சமயத்தில் இப்போ நான்கில் சனி வக்ரம் அடைவது உங்களுக்கு நன்மையா யோகமா என்றால் நிச்சயம் நூறு சதவீதம் அது நன்மை யோகம். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். குரு ஒரு சுப கிரகம், முழு சுபர். அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு ராசியாதிபதி. அப்படிப்பட்ட குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் பெற்றால் அவர் முழு சுபராக இருக்க மாட்டார், வக்ரமாக அவர் நிலையே மாறும். அப்படிப்பட்ட குரு வக்ரம் பெறுகின்ற பொழுது ராகுவோடையோ கேதுவோடையோ அல்லது சனியோடையோ சேர்க்கை பெற்றால் அது ராஜயோகமாக மாறும். காரணம், குரு வக்ரம் பெறுவது கெடுகின்றார். சனியோடைய ராகுவோடைய கேதுவோடைய செவ்வாயோடையும் சேர்க்கை பெற்றார். சனி ராகு கேது அது வந்து நூறு சதவீதம் ராஜயோகம். செவ்வாயோட சேர்க்கை பெற்றால் உங்களுக்கு குரு ராகு குரு செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி தனுசு ராசிக்கு. ஆகையால் அப்படி குரு வக்ரம் பெறுவது ரொம்ப ரொம்ப யோசிக்கிறோம், ரொம்ப ரொம்ப தவறு. ஆனால் இங்கு சனி ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பெற்றால், ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றால் சனியால் நிச்சயம் எந்தவித பாதிப்பும் இருக்காது. இப்போ உங்களுக்கு தனுசு ராசிக்கு சகோதர சகோதரிகளுக்கு நான்குல சனி பிரச்சனைகளை கொடுப்பா, உடல்நலத்தில் பாதிப்பு. ஆனால் ராகுவால பாதிப்பில்லை. ராகுவால ராகு மூணுல இருக்கனால சனியால பாதிப்பு. ஆனால் மனதிலே அழுத்தத்தை கொடுப்பார். மனதிலே ஒரு வீடுல பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஏன்னா நான்காம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். வீடு, மனை, வாகனம், மாத்ரு அம்மா, அதுக்கப்புறம் வித்தை ஸ்தானம். உங்களுடைய வித்தையை கெடுக்க மாட்டார் ராகு மூணுல இருக்கிறதுனால. ஆனால் மனதிலே ஒரு அழுத்தத்தை கொடுப்பார், சுகத்தை கெடுப்பார். சனி ஒரு அழுக்கு.
ஆகையால் குளிக்கிறத கூட கொஞ்சம் யோசிக்க வைப்பார். அதை மாதிரியான ஒரு எண்ணம் மந்தக்காரங்க இல்லையா சனி. அப்படி நான்காம் இடம் சுகஸ்தானம், தனக்குன்னு ஒன்று வாங்காத ஒரு மனதை மனசை கொடுப்பார். ஒரு வீடு வாங்குறோன்னா யாருக்கு வாங்குறோம்? அடுத்தவங்களுக்கு வாங்கணும், நமக்கு வாங்குறோம் தானே நினைப்போம். வீடு மாற்றம்னா கூட இருக்கிறதே போதும், இது என்ன அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு மந்த நிலையை கொடுப்பார். மந்தக்காரகன் நான்கிலே இருக்கின்ற. ஆனால் இப்போ வக்ரம் அடைகின்றார். ஆகையால் தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு சனியால் அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்பில்லை. இப்படியான இயற்கையான சோம்பலை கொடுக்கக்கூடிய சனி இப்போ வக்ரமாகின்ற பொழுது சுறுசுறுப்பை கொடுப்பார். மிக மிக வேகமாக செயல்பட வைப்பார். ஆற்றல் திறன் அதிகரிக்கும். உங்கள் வித்தை செம்ம செம்ம ஸ்பீடாக போகும். மிக வேகமாக எந்த ஒரு வேலையும் முடிப்பீங்க. எது வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கான்னு பார்க்கும்பொழுது ஜூலை பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். இங்கு உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. அந்த குருவே சனியோட வீடான மகரத்தில் தான் நீச்சமாவார். நான் முன்னுரையிலே சனிக்கும் குருவுக்கும் உள்ள உறவுகளை நான் தெரிவித்திருக்கின்றேன் விரிவாக. காரணம், சனியோடைய முன் வீடும் குருவோடைய வீடு, சனியோடைய பின் வீடும் குருவோடைய வீடு. நீங்கள் தனுசு, உங்கள் ராசிக்கு முன் வீடு அப்படின்னா மகரம். ஆனால் அந்த மகரத்துக்கு பனிரெண்டாம் வீடு உங்கள் ராசி தனுசு ராசி. ஆகையால் சனிக்கு முன்பின் எப்பயுமே குருவோடைய வீடாகும். முன் வீடுனா மீனம், மகரம்னாலும் அதுக்கு முன்னால் கும்பம்னாலும் அதுக்கு முன்னால் வந்து குருவோடைய வீடான மீனம். பின் வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனுசு வரும். ஆகையால் சனிக்கும் குருவுக்கும் நல்ல நட்புறவு இருக்கின்றது, பரஸ்பர உறவு, புரிந்துணர்வு இருக்கின்றது. நான் உன்னை கெடுக்க மாட்டேன், நீ என்ன கெடுக்காத. ஆகையால் தான் ஒரு ஜாதகத்தில் குரு சனி சேர்ந்தால் நல்லது. சனி புனிதராகி விடுவார், ஆனால் குரு தான் மாட்டிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு நான்கிலே சனி வக்ரமாவதினால் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றிகளை கொடுக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சி எடுங்கள். இருக்கின்ற லாபம் இருந்தால், ஏன்னா ஏழுல குரு இருக்கார் இல்லையா, மூணுல ராகு இருக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நல்ல யோகத்தை செய்வார்கள். தசாபுத்திலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கோச்சாரம் என்பது முப்பது நாற்பது சதவீதம் தான் சகோதர சகோதரிகளே. அதுதான் முழுமோய், அதுதான் அப்படியே எனக்கு நடக்க போகுதுன்னு கண்மூடித்தனமாக உங்கள் ஜாதகம் தான். ஜாதகம் என்பது நீங்கள், உங்களுடைய உள்ளம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய தைரியம். கோச்சாரம் என்பது நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு உடை. ஆள் பாதி ஆடை பாதி என்போம். ஆனால் ஆடை பாதி என்பாலும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒன்று வெளியே ஆடை ஒன்றுமே இருக்காது, ஆனால் உள்ள பார்த்தா கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தா ரொம்ப ஆடை போட்டிருப்பாங்க, ஆனால் எல்லாமே கடனில் வாங்கினதாக இருக்கும். எனவே இந்த இடத்தில் கோச்சாரம் முப்பது நாற்பது. ஆனால் இப்போது உங்களுக்கு நான்கிலே இருக்கின்ற சனி வக்ரமாகும் பொழுது குரு ராகுவால் வரக்கூடிய பணத்தின் மூலம் நீங்கள் வீடு வாங்கக்கூடிய முயற்சி இருப்பீர்கள் இருப்பீர்கள். அப்படி இருந்தீங்கன்னா அதுக்குரிய நல்ல வெற்றி கிடைக்கும், அதுக்குரிய நல்ல வீடு அமையும். நல்ல வீடு அமையும் இல்லையா, பணம் கையில் இருக்கும்.
அப்படியே இருந்தால் செலவாயிருமே, இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அதுதானே நல்லது, அப்படி தானே எல்லாருமே செய்யணும்னு நினைக்கணும், அதான் உண்மை, நல்லது அதான். அப்போது இந்த முயற்சியில் சாதகமான நல்ல ஒரு இடம் கிடைக்கணும், ஒரு வீடு கிடைக்கணும், ரோட்டோரம் கரெக்டாக இருக்கணும், இதெல்லாம் எந்த ஒரு வில்லங்கள் இல்லாமல் இருக்கணுன்ற மாதிரியான எண்ணங்களுக்குள்ள முயற்சி வெற்றி இருக்கிறது. ஆகையால் நான்காம் இடத்துக்குரிய வீடு, மனை, வாகனம் அது அம்மாவுடைய உடலத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், அவங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், வித்தை அதிகரிக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சி எடுப்பீர்கள், அந்த முயற்சியிலே வெற்றிகளை பெறுவீர்கள், தன லாபம் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும், உங்கள் சொத்து சேர்க்கை நன்றாக இருக்கும், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், இவையெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏழுல குரு வந்து திருமணத்துக்குரிய சாதகமான காலம் வருகிறது. குரு ஏழுல இருந்தால் திருமணத்துக்குரிய சாதகமான காலம்தான். ஆனால் அது எல்லாமே சாதகமான முயற்சி எடுக்கும்போது மற்றவர்கள் ஒத்துழைப்பு நன்றாக. இப்போ சனியை நாளில் வக்ரமாக நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல நகை வாங்குவீங்க. அப்போ கல்யாணத்துக்கான தேவையான நகை வாங்கக்கூடிய யோகம், அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இப்படி எல்லாமே உங்களுக்கு வெற்றியான ஒரு யோகமான காலமாக இங்கே நான்கில் இருக்க சனி தொழில் வியாபாரத்தில் இருக்கு. உத்தியோகம், உத்தியோகத்தில் வித்தை ஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைவதனால உங்கள் வித்தை நீங்கள் எந்த ஒரு வேலையும் மிக ஸ்பீடாக மிக வேகமாக ஜர்க்கென்று முடித்து உள்ளாட்டியும் ஒரு சரியான ஒரு சபாஷ், நீ தான் கரெக்டாக செய்யக்கூடியவன் அப்படின்ட்டு உங்களுக்கான பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். உன்னை விட்டால் வேறு யாரும் இந்த வேலையை செய்தே இருக்க முடியாது, ஆனால் சாதிச்சிட்டியப்பா அப்படின்ட்டு உங்களை சொல்லக்கூடிய உற்சாகமான பாராட்டுக்களை பெறக்கூடிய காலமாக உத்தியோகத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் வேலையில் உத்தியோக உயர்வு, புதிய வேலை, வேலையில் அய முயற்சிகள், முயற்சியில் அந்த வேலைக்கு பெரிய வெளியே வெளிநாட்டுக்கு செல்லணும், பத்தாம் இடத்து பார்க்கணும், அது அடுத்ததாக வரேன். சனி பார்வையின் போது போனால் அது உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் உத்தியோகத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு உயர்வுகள், வாய்ப்புகள், படைப்புக்குரிய வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உற்சாகமான காலமாக இந்த சனி வக்ர காலம் அமையும். இதுவரை நாம் பார்த்தது நான்கிலே இருக்கக்கூடிய சனியால். இப்போ சனி பார்க்கின்ற இடங்கள். காரணம், நீங்கள் தனுசு ராசி இல்லையா, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். குரு பார்வை கோடி நன்மை, சனி பார்வை பிரச்சனை. ஏன்னா ராவணனை சனி பார்த்துட்டார், அதனால் என்று உண்மை சனி பார்வை. ஏனென்றால் விசேஷ பார்வை சனி, குரு மற்றும் செவ்வாய்க்கு தான். இங்கே சனி விசேஷ பார்வை மூன்று பத்து. ஆகிய சனி பார்வை என்று பார்க்கின்ற பொழுது மூன்று ஏழு பத்து. மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடாகப்பட்ட ரிஷபத்தை பார்ப்பார். ரிஷப ராசி, குரு சுக்கிரனுடைய ராசி, ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சத்துருக்களை அழிப்பார், சத்துருக்கள் அடங்கி விடுவார்கள், சத்துருக்கள் உங்களை கண்டு ஒதுங்கி விடுவார். ஏற்கனவே மூன்றிலே ராகு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் கும்ப ராகு. இப்போ உங்களுக்கு ஆறில் அது ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதனால் எதிரிகள் உங்களை கண்டால் எதுக்கு நமக்கு வம்பு என்று அவர்கள் உங்களை கண்டும் காணாமல் ஒதுங்கி போய்விடுவார்கள். அது ஒரு வகையில் உங்களுக்கு உற்சாகத்தையும் கொடுக்கும்.
வா வந்தான் போயிட்டான், ஒதுங்கி போயிட்டே இருந்தான் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு வெற்றி புன்னகை இருக்கும். அந்த வெற்றி புன்னகை மற்றவர்கள் பார்க்கின்றவர்கள் உங்கள் முகத்தில் ஒரு தெளிகின்ற அந்த தெளிவு, ஒரு தேஜஸ் பார்க்கின்றவர்கள் மற்றவர்கள் உங்களை ரசிப்பார்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கின்ற சுக்கிரனுடைய வீடாகப்பட்ட ரிஷபத்தை பார்ப்பதினால் அந்த வீடு பலம் இழக்கின்றது. காரணம் அவர் சுக்கிரன், அவர் உங்களுக்கு எப்படின்னா கெடுதலை செய்யணும்னு தான் பார்ப்பார். இப்போ சனி அந்த வீட்டை பார்ப்பதனால் அவர் உங்களுக்கு கெடுதலை செய்யணும்னு நினைச்சாலும் கொஞ்சம் பொறுமையாக ஒதுங்கி போகிறதுக்கே பார்ப்பார். எனவே இப்போ ஆறாம் இடம் எதிரிகள் இல்லை, கடன். அந்த கடனை அடைக்கக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்னீங்களா, குரு ராகு கொடுக்கறதுனால கடன் நேம் ஏற்கனவே அடைச்சிக்கலாம்னா இல்லைன்னா கடனை அடைக்கக்கூடிய வகையில் இப்போ சிறப்பாக அந்த முயற்சி எடுக்க சனி உங்களுக்கு அந்த முயற்சிக்கு எடுக்கணுன்ற ஒரு தூண்டுதலை கொடுப்பார். கடன் பா பணம் வந்திருக்கு, கடனை அடைச்சிடுவான், அது நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படி என்று செய்யாமல் இன்றே அதை அடைச்சிடுவார். அதாவது ஒரு செயல், நாம் நாளை செய்ய வேண்டிய செயலை நேற்றே செய்துவிட்டோம் என்றால் இன்று அதை பற்றி கவலை இல்லை. ஆகையால் ஒரு செயலை நாம் நாளை செய்து கொள்ளலாம் என்பதை விட நேற்றே செய்துவிட்டால் இன்று மிக மிக உற்சாகமாக அடுத்த வேலையை பற்றி யோசிப்போம். அதை மாதிரி இப்போ உங்களுடைய கடனை அடைப்பீர்கள், நோய் நொடி இவை இல்லாத இருக்கும். ஆகையால் எந்த விதத்திலும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நிலை ஆறாம் இடத்தை ரிஷபத்தை சனி பார்ப்பதனால். அதுக்கு அடுத்ததாக சனியுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடாகப்பட்ட கன்னி ராசியை பார்ப்பார். கன்னி ராசி சனி பார்க்கின்றார். உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதி சனீஸ்வர பகவான். கர்மா காரகன் என்றால் செயல்காரகன். செயல் வித்தையை கொடுப்பார், செயல் வெற்றிகளை கொடுப்பார். எந்த ஒரு முயற்சியும் பத்தாம் இடம் வந்து நன்றாக இருந்தால் வேலையில கெட்டிக்காரன், இவன் எதை கொடுத்தாலும் சாதிப்பான் என்கின்ற ஒரு அழுத்தமான ஒரு மனம் மற்றவர்களுக்கு ஏற்படும். இவனிடம் ஒரு பொறுப்பை கொடுத்தால் திறம்பட முடித்து காட்டக்கூடிய வல்லமை படைத்தவன் வல்லவன் என்கின்ற பெயர் புகழ் பெறுவீர்கள். மொத்தத்தில் பத்தாம் இடம் பலம் பெறுகிறது. நட்பு வீடு கன்னி வந்து அவருக்கு நட்பு வீடு. ஆகையால் இப்பொழுது அவர் பத்தாம் வீடாக கன்னியை பார்ப்பதனால் உங்களுடைய கண்ணியமாகப்பட்டது உயரும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கட் நீங்கள் அதை கடைபிடிப்பீர்கள். கடமையை கண்ணியமாக செய்து அதை கட்டுப்பாடோடு செய்து முடித்தால் நீங்கள் சமூகத்தில் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆகையால் அத்தகைய தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி தனுசு ராசி. ஏன்னா தனுசு ராசிக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மக்களா புகழ் பெறக்கூடிய தலைவர் பெறக்கூடிய யோகம் இருக்கு. காரணம் யோகாதிபதிகள் சூரியன் செவ்வாய் ராஜகிரகம், உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு ஒரு ராஜகிரகம். எனவே பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், மக்களிடம் புகழ் பெறக்கூடிய, மக்கள் போற்றக்கூடிய ஒரு வல்லமை வல்லவன் என்கின்ற ஒரு விஷ் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு வெற்றியான ஒரு தலைவனாக உருவாக்கக்கூடிய சாதனை பெறக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நூற்றி முப்பத்தி நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு நாளிலே பெரிய ஆளாகிறவங்களாம் இருக்காங்க. நூற்றி முப்பத்தெட்டு நாளுங்க, நாலு மாதம் எடுக்கின்ற எந்த திட்டமும் வெற்றியாக அமையும். ஆகையால் உங்கள் வழி இப்பொழுது வெற்றி வழி. அடுத்ததாக பார்க்கின்ற சனியுடைய பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அது தனுசு.
குருவோடைய வீட்டிலிருந்து இன்னொரு குருவோடைய வீட்டை பார்க்கிறார். உபயராசியிலே மீனத்தில் இருந்து அந்த வீட்டுக்கு அதிபதி மீனத்துக்கு அதிபதி குரு, உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் குருவும் உபயராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். சனியும் பார்க்கிறார். இல்லை சனி வக்ரமாக பார்க்கிறார். கெட்ட கிரகம் கெட்டவனாகும் பொழுது கெட்டவன் கெட்டிட்டு கிட்டிடம் யோகம் தானே. ஆகிய சனி உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது வேகம், மந்தக்காரகன் வக்ரமானா அமைதியாக இருந்தால் திடீர்னு வந்துட்டான், அமைதிக்கு பின் புயலா இல்லை புயலுக்கு பின் அமைதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சினிமாலெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அமைதியாக இருக்கிறோம் ரொம்ப ரொம்ப கூட்டம், திடீர்னு ஒரே அடி மூக்குல பஞ்சர் ஆயிடுச்சா அப்படின்ட்டு. ஆகையால் இப்போ சனி மந்தக்காரன் வக்ரமாக அப்படியே ஆப்போசிட், மிக வேகமாக அப்படியே அக்ரஸிவாக இருக்கக்கூடிய சனி உங்க பார்க்கறதுனால குரு கொஞ்சம் நேர்மையாக இருக்க வைப்பார், வேண்டாப்பா விட்டுருப்பா அப்படின்ட்டு. இப்போ சனியும் குருவும் ரெண்டு பேரும் உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது எட்ரா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படி முடிச்சு காட்டுவோம் இந்த வேலையை அப்படின்ட்டு. குரு ராகு வேற மூணில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் கும்பராகு வேற இருக்காரா, என்னால் இப்போ வந்து உங்களுடைய வேகம் ஆக்ரோஷமாக மற்றும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக செயல்படக்கூடிய ஆற்றலை நீங்கள் அடைவீர்கள். மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது ராசியை பார்க்கின்ற சனி, அதுவும் குருவோட வீட்டிலிருந்து குரு வீடை பார்க்கின்ற சனி மிக மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இப்பொழுது இந்த வக்ர நாட்கள் அமையும். ஆகையால் தனுசு ராசி சகோதர சகோதரிகளை பொறுத்தவரை இந்த சனி வக்ர நாட்கள் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் யோகத்துக்குரிய நாட்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீனராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் வக்ர நிலை பெறுவதற்குரிய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் சனி வக்ர காலங்களில் சகலவிதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.